பார்த்து கொண்டிருப்பது தந்தி பார்வை செய்திகள்.
தேனி மாவட்ட நாடார்களின் கூட்டமைப்பு வைகை அணைப்பகுதியில் பெருந்தலைவர் காமராஜர் சிலை மற்றும் மணிமண்டபம் அமைக்கக் கோரி மனு. தேனி மாவட்டம் ஆட்சியர் அலுவலகத்தில் தேனி மாவட்ட நாடார்களின் கூட்டமைப்பினர் வைகை அணை பகுதியில் பெருந்தலைவர் காமராஜர் சிலை மற்றும் மணிமண்டபம் அமைக்க கோரி அருள் பிரகாஷ் தலைமையில் மனு அளித்தனர். இந்த மனுவில் எழுபத்து ஒன்று அடி உயர வைகை அணை அமைந்துள்ளது. தென் மாவட்டங்களில் நிலவிய பஞ்சம் போக்குவதற்கு முல்லைப் பெரியாறு அணையை கர்னல் ஜான் பென்னிகுயிக் கட்டினார். தற்போது தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய ஐந்து மாவட்டங்களின் குடிநீர் மற்றும் பாசனத்துக்கான ஜீவாதாரமாக இந்த அணை திகழ்கிறது. அதே நேரத்தில் காமராஜரால் கட்டப்பட்ட வைகை அணை பகுதியில் அவரை நினைத்துப் பார்க்கும் வகையில் அவருக்கு ஒரு சிலை கூட இதுவரை வைக்கப்படாமல் உள்ளது. தமிழக அரசால் நினைவு மண்டபம் கட்டப்பட்டுள்ளது. முல்லைப் பெரியாறு அணை, லோயர் கேம்ப் மணிமண்டபம், உத்தமபாளையம் பொதுப்பணித்துறை அலுவலகம் உள்ளிட்ட இடங்களில் சிலைகள் வைக்கப்பட்டுள்ளன. எனவே தேனி மாவட்டத்திற்கு பெருந்தலைவர் காமராஜர் வருகை குறித்து ஆவண புகைப்படங்களை காட்சிக்காக வைக்க வேண்டும் என்று கோரிக்கை மனுவில் கூறியுள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் சமத்துவ மக்கள் கழகம் சுரேஷ், தலைவர் மக்கள் கட்சி குமரேச பாண்டி, நாடார் பேரவை கந்தன் மற்றும் அனைத்து நாடார் கூட்டமைப்பு சார்பாகவும் மனு வழங்கப்பட்டது. தேனி மாவட்ட சிறப்பு செய்தியாளர் முத்துராஜ்.
அனைத்து பள்ளி மாணவர்களும் வந்து பார்க்கும் அளவிற்கு ஏற்பாடு செய்து கொடுக்க சொல்லி காவ கலெக்டரிடம் மனு கொடுத்துள்ளோம். நிறைவேற.